ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுல அமெரிக்க பாதுகாப்புத்துறை NAVSTAR திட்டத்தை தொடங்குச்சு. அப்பதான் GPS உருவாக்கப்பட்டது. முதல் செயற்கைக்கோள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டுல விண்ணில் செலுத்தப்பட்டது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டுல சோவியத் வான்வெளியில் தவறுதலாக நுழைந்த ஒரு சிவிலியன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாதென்று ஜனாதிபதி ரீகன் ஜிபிஎஸ்ஐ பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கிடைக்கச் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தில் GPS முழுமையாக செயல்பாட்டுக்கு வந்தது. உலகமே மாறிவிட்டது. இன்று மேப், டெலிவரி, மீட்பு சேவை, வனவிலங்கு கண்காணிப்பு கூட GPS உதவுது. இவையெல்லாம் பன்னிரண்டாயிரம் மைல் உயரத்தில் சுற்றும் செயற்கைக்கோள்கள் மூலம்தானே நடக்குது. போர்க்களத்திலிருந்து ஒரு காப்பி கடை வரை இராணுவ கண்டுபிடிப்பான GPS நம்மை எவ்வளவு நெருங்கி வந்திருக்கிறது என்பதற்கு சான்று.